அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நபிகள் நாயகம் அவர்கிட்ட எப்பொழுதும் அவர் வந்து காலை மாலை மதியம்னு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உபதேசம் கொடுத்துட்டே இருப்பார். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போது ஒரு நாள் வந்து ஒரு நபர் ஏதோ ஒரு பழம் கூட நிறைய கொண்டு வந்தார். அவர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்கிட்ட கொடுத்து, இதை நீங்கள் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நம் அந்த நண்பர் கேட்டாரா, நீங்கள் கொடுக்குற மாதிரி நான் கொடுக்கணுமா, இல்லை இறைவன் கொடுக்குற மாதிரி நான் கொடுக்கணுமா அப்படின்னு. அவர் சரி நான் கொடுக்குற மாதிரியே கொடு அப்படின்னு சொன்னதும் சரி சமமாக பங்கு வச்சு எல்லாருக்கும் கொடுத்தாராம். ரெண்டாவது நாள் ஒரு கூட நிறைய பேரிச்சம்பழம் ஒரு நண்பர் கொண்டு வந்தாராம். அதை நபிகள் நாயகம் அவர்கள் இதையும் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது மீண்டும் கேட்டாராம், நீங்கள் கொடுக்குற மாதிரி கொடுக்கணுமா, இல்லை இறைவன் கொடுக்குற மாதிரி கொடுக்கணுமா? இல்லை நான் கொடுக்குற மாதிரி கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டார். அதையும் சரி சமமா எந்த பாகுபாடும் இல்லாம பிரிச்சு கொடுத்துட்டார். மூணாவது நாள் திராட்சை பழங்கள் நிறைய கூடை முழுவதும் கொண்டு வந்தாங்களாம். நபிகள் நாயகம் அதை பார்த்துட்டு உபதேசம் எல்லாம் முடிச்சுட்டு பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாரா அந்த நண்பர். நீங்க கொடுக்குற மாதிரி கொடுக்கணுமா, இறைவன் கொடுக்குற மாதிரி கொடுக்கணுமா? அப்போ நபிகள் பதில் சொல்வதற்கு முன்னாடியே அங்க இருந்த எல்லாரும் அவர் பதில சொன்னாங்க. இவர் என்ன புரியல சொல்லுங்க அப்படின்னு கேட்கிற போது, இறைவன் கொடுக்குற மாதிரி கொடுக்க சொல்லுங்க, இறைவன் கொடுக்குற மாதிரி கொடுக்க சொல்லுங்க. அது இவ்வளவு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து நபிகள் கொடுக்குற மாதிரி அவர் கொடுத்துட்டாரு. அது அவங்களுக்கு என்னன்னு தெரியும். ஒருவேளை இறைவன் கொடுத்தா ரொம்ப சிறப்பா கொடுப்பாரோ, இல்லை வேற எப்படி கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம், ஏதோ புதுசா கிடைக்க போகுதுங்கிற ஒரு தேடலும் இருந்தது. இறைவன் கொடுக்குற மாதிரி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு நபிகள் சொன்னாராம். நபிகள் கிட்ட எல்லாரும் சொல்லியிருக்காங்க. உடனே நபிகளும் சரி அவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க, இறைவன் கொடுக்குற மாதிரியே கொடுத்துடு அப்படின்னு சொன்னாராம். அந்த நண்பர் அப்படி கொடுக்கும் போது ஒருத்தருக்கு ஒன்று, ஒருத்தருக்கு ரெண்டு, ஒருத்தருக்கு ரெண்டு மூணு, ஒருத்தருக்கு ஒண்ணுமே இல்லை இல்லை அப்படின்ட்டு போயிட்டாரு. ஒருத்தருக்கு பத்து, அப்படி எண்ணிக்கையெல்லாம் மாறி மாறி கொடுத்தாரு. சிலருக்கு கொடுக்கவே இல்லை. அவங்களுக்கெல்லாம் கோபம் வந்துட்டு, ஒன்றும் இல்லாதவங்க ஒன்று ரெண்டு மட்டும் வாங்கினவங்கெல்லாம் நபிகள் கிட்ட போய், என்ன சாமி நீ கொடுத்துருந்தா கூட ஒழுங்கா கொடுத்துருப்ப போல இருக்கேன், அவன் ஒருத்தனுக்கு ஒன்று கொடுக்குறான், ஒருத்தனுக்கு ரெண்டு கொடுக்குறான், சரி அவனாவது ஒன்று ரெண்டு வச்சிருக்கான், எனக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கொடுக்கல, இப்படியா பங்கு வைப்பார் இறைவன் அப்படின்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னது உண்மையான, இப்போ ஆன்மீகத்தை ஆன்மீகம்னா என்ன, கடவுள்னா என்னன்னு தெரிஞ்சுக்க தான் எல்லாரும் வந்திருக்கீங்க. உண்மையாகவே அந்த இறை குணம் இருந்ததுன்னா இறை கொடுக்குற மாதிரி கொடுக்கணும்னு நீங்க தான் கேட்டீங்க. அந்த இறை கொடுக்குற மாதிரியான ஒரு குணம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? ரெண்டு வச்சிருக்கிறவன் ஒண்ணுமே இல்லாதவனுக்கு இந்தா ஒன்னை வச்சுக்கோன்னு கொடுப்பான். பத்து வச்சிருக்கிறவன் உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லையா, என்கிட்ட பத்து இருக்கே, என்கிட்ட ஒண்ணு இருக்கு, ஒண்ணு போதும்னு சொல்லி மிச்சம் இருக்கிற ஒன்பதை இல்லாதவனுக்கெல்லாம் தேடி தேடி கொடுப்பான். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறத நீங்க பிரிச்சுப்பீங்க.
பத்து வச்சிருக்கிறவன் கிடைச்சது போதும்னு ஓடிட்டு, ரெண்டு வச்சிருக்கிறவன் பத்து வச்சிருக்கிறவனை பார்த்து பொறாமப்பட்டுட்டு, ஒன்று வச்சிருக்கிறவன் ரெண்டு வச்சிருக்கிறவனை பார்த்து பொறாமப்பட்டுட்டு, ஒண்ணுமே இல்லாதவன் எனக்கு இல்லையே இல்லையேன்னு அழுதுட்டு இருக்கிறது, இது இறைவன் இப்படி செய்யலை. இறைவனை தேடுற நாம இறைவன் மாதிரி இருந்தாதான் அந்த இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பான். நம்மக்கிட்ட என்ன இல்லை, இங்க எல்லாமே இருக்கு. ஆனா அதெல்லாம் ஒரு பக்கமாவே இருக்கு, இன்னொரு பக்கம் இல்லை. அப்போ இருக்கிறவங்க கடவுள் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து பாரபட்சம் பார்த்து கொடுக்குறாருன்னு அர்த்தமா? இல்லை, அவன் இவனுக்கு கொடுப்பாங்கிற நம்பிக்கையில கொடுக்கறது. ஆனா அவன் கொடுக்கலன்னா இறைவன் வந்து ஒரு சோதனை செய்கிறார். நம்ம வச்சு ஒரு பள்ளிகள்ல கல்லூரிகள்லாம் போனா தேர்வு எழுதி அந்த தேர்வுல தேர்ச்சி பெற்றால்தான் அடுத்த நிலைக்கு நாம போவோம். அதே மாதிரி இறைவனும் பல தேர்வுகளை நமக்கு வைக்கிறான். பேரை கொடுப்பான், புகழை கொடுப்பான், அந்தஸ்தை கொடுப்பான், பணம் கொடுப்பான். நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், அந்த நிலையில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை தூரத்தில் இருந்து கண்காணிக்கிறான். எவ்வளோ விளையாட்டு, நமக்குள்ளேயும் இருந்து அவன் கண்காணிக்கிறான். இங்கிருந்து ஒரு செய்தி, குறும் தகவல் போயிட்டே இருக்கு பிரபஞ்சத்துக்கு. பாவிடா மோசமா இருக்கான், உள்ள சிக்கிக்கிட்டு தவிக்கிறேன், உயிர் புலம்புது, உள்ள சிக்கிக்கிட்டு நான் தவிக்கிறேன், அநியாயம் பண்றான், எப்படியாவது என்னை கூட்டு போயிடு. ஏன்னா இணை இனத்தோடு சேரும் இல்லையா, உள்ள இருக்கிறது இறை, மேல இருக்கிறது இறை, இதுக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ஷன், ஒரு இணைப்பு இருந்துட்டே இருக்கு. இந்த உடல்ல அது இருக்க சகிக்காம இருக்குது அப்படின்னா நம்ம எவ்வளவு ஒரு இழிவான நிலையில இருப்போம். கொடுக்கணும். எதுவுமே இல்லாம தான் வந்தோம், எதுவுமே இல்லாம தான் போக போறோம். இங்க நமக்கானதுன்னு ஒண்ணுமே இல்லை. ஏதோ இறை கருணையால இறை அருளால நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கு அப்படின்னா கொடுப்பதற்காக மட்டும்தான் நாம் இங்க படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா கொடுத்தா குறையாதுங்க, கூடிட்டே போகும். இவங்கிட்ட கொடுத்தா அவன் நாலு பேருக்கு கொடுப்பாங்கிற ஒரு எண்ணம் பிரபஞ்சத்துல பதிவாயிடுச்சு அப்படின்னா நம்ம கிட்ட இல்லைங்கிற ஒரு நிலை இருக்கவே இருக்காது, வந்துட்டே இருக்கும். ஏன்னா இங்க வந்தா தானே அங்க போகும் அப்படின்றது அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். ஒரு லட்சம் ஒரு தடவை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோடி வரும். ஒரு கோடி கொடுத்தீங்கன்னா பல கோடி வரும். இருந்தா தானப்பா கொடுக்கறது, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்ங்கிற எண்ணம் போதுமே. பரமநிலை அடைவதற்கே பாவித்தல் போதும்னு பாரதி சொல்லுகிற போது எண்ணத்தால் கொடுங்க, சொல்லால் கொடுங்க, செயலால் கொடுங்க. இருக்கிறவங்க பொருளா கொடுக்கலாம், இல்லாதவங்க எண்ணத்தால் கொடுக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும்ங்கிற எண்ணம் மட்டும் போதும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.